இன்றைக்கி நம்ம சேனலில் கூடலழகரை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கூடலழகர் கோயில் மதுரையில் இருக்குது. மதுரையில் ஒரு சமயம் தொடர்ந்து பயங்கரமாக மழை பெஞ்சுதான். மக்கள் எல்லாரும் பயங்கரமான துன்பத்துக்கு ஆளானாங்களாம். பெருமாளிடம் போய் எல்லாரும் முறையிட்டிருக்காங்க. உடனே பெருமாள் என்ன பண்ணியிருக்காரு, நான்கு பக்கமும் மேகங்களை ஏவினாராம். அதே மாதிரி மதுரையை சுற்றி நான்கு மாடங்களாக கூடி நின்று அந்த மேகங்கள் மக்களை காத்தனவாம். அதனால் நான்மாடக்கூடல், கூடல் மாநகர் அப்படிங்கிற பெயர் மதுரைக்கு வந்ததாம். பெருமாளுக்கும் கூடலழகர் அப்படிங்கிற பெயர் வந்ததாம். இவரே துவரை கோமான் அப்படிங்கிற பெயரில் சங்கப்புலவராக இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம கூடலழகரை பற்றி தெரிந்து கொண்டோம் அல்லவா? அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. இந்த கூடலழகர் கோயில் மதுரையில் இருக்குது. மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, மதுரையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் இவரை பாருங்கள். ரொம்ப அழகாக அற்புதமாக இருப்பார் பெருமாள். அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கீங்களா? டாடா, பாய்.